வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் அழகிய பிழை - அத்தியாயம் 8. ஹாய் அத்தான். ஆர்ப்பாட்டமாய் தன் பின்னால் ஒலித்த குரலில் உதயுடன் விளையாடிக் கொண்டிருந்த யுகேந்திரன் திரும்பி பார்த்தான். 23 வயது ஒரு இளம் யுவதி நின்றிருந்தாள். அவள் அஞ்சனா. ஆர்ப்பரிக்கும் அருவி என்றே சொல்லலாம். அவள் இருக்கும் இடம் எப்பொழுதுமே கலகலப்பாகத்தான் இருக்கும். அவள் இருக்கும்போது வேறு யாரும் வாயை திறக்கவே முடியாது. அந்த அளவிற்கு அவளே அனைவரின் பேச்சையும் பேசி தீர்த்து விடுவாள். ஹே வாலு, நீ எப்போ வந்த? நீ வர்றேன்னு சொல்லவே இல்லை. மகிழ்ச்சியுடன் வரவேற்றான் யுகேன். யுகேந்திரனின் அத்தை மகள் அவள். இரு குடும்பத்தாரின் மனதிலும் இருவருக்கும் திருமணம் முடிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஆனால் சிறியவர்கள் மனதில் நட்பை தவிர வேறு எதுவும் இல்லை. படிப்பு மொத்தமாக முடிஞ்சுது. அதனால்தான் படிச்சு படிச்சு சூடேறின மூளையை கொஞ்சம் சில் பண்ணலாம்னு இங்கே வந்துட்டேன். கூறியவளின் பார்வை ரசனையுடன் சுற்றியிருந்த மலை சிகரங்களை மொய்த்தது. யாரு நீ படிச்ச? இதை நாங்க நம்பணுமாக்கும்? கேலியாய் அவன் வினவ, அத்தான். சினுங்கியபடியே அவன் புஜங்களில் செல்லமாக ஒரு அடியை வைத்தவள் அப்பொழுதுதான் கவனித்தவளாய் முறுக்கேறிய அவன் புஜங்களை தடவி கொடுத்தாள். வாவ், எனக்கு உங்ககிட்ட பிடிச்சதே இந்த ஆர்ம்ஸ் தான். எவ்வளவு மேன்லியாக மெயின்டைன் பண்ணுறீங்க தெரியுமா? You are a handsome அத்தான். வெட்கமில்லாமல் அவள் புகழ அவனுக்குத்தான் சிறு வெட்கம். அவள் அப்படித்தான் என்று அவனுக்கு தெரியும். மனதிற்குள் எதையும் வைத்து கொள்ள தெரியாது. இருவரையும் பார்த்து கொண்டிருந்த உதய்க்கு லேசான கோபம் வந்துவிட்டது. ஓடி வந்து அவள் கையை தட்டிவிட்டவன் ஹீஸ் my uncle என்று அவன் காலை கட்டி பிடித்து கொண்டான். அந்த குண்டு கண்களோ அஞ்சனாவை முறைத்து கொண்டிருந்தது. யுகேன் வாய்விட்டு சிரித்தான். குனிந்து உதயை தூக்கி கொண்டவனுக்கு அந்த குழந்தை தன்மேல் கொண்ட பொறாமை உணர்வு மகிழ்ச்சியை தந்தது. பாருடா, இந்த சோட்டா பீம் யாரு? உங்களுடைய பாடி கார்டா? வினவியவள் உதயின் முடியை செல்லமாக கலைத்து விட்டாள். அவனுக்கு அது பிடிக்கவில்லை போலும். அவளை முறைத்துவிட்டு திரும்பி யுகேந்திரனின் கழுத்தை கட்டிக்கொண்டான். யுகேந்திரனின் கண்கள் பாசத்தில் மின்னியது. அவனையும் அறியாமல் அவனது உதடுகள் குழந்தையின் கன்னத்தில் முத்தமிட்டு மீண்டது. இவன் உதயேந்திரன், நம்ம கெஸ்ட் ஹவுஸில் தான் தங்கியிருக்காங்க. கூறும்போதே அவன் கண்களில் மின்னிய கனிவை வித்தியாசமாய் பார்த்தாள் அஞ்சனா. யுகேந்திரன், உதயேந்திரன், என்ன அத்தான் பெயர் உங்களுக்கு பொருத்தமா இருக்குது? அவள் என்னவோ விளையாட்டாகத்தான் வினவினாள். ஆனால் யுகேன் தான் அதிர்ந்து நின்றான். அதுநாள் வரை அவன் அந்த பெயர் பொருத்தத்தை கவனித்ததில்லை. பெரும்பாலும் உதய் என்று அழைப்பதால் அவனுக்கு உதயேந்திரன் ஞாபகத்தில் இருந்திருக்கவில்லை. அவன் அதிர்ந்து நின்றுவிட, உதய், ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. இவனை மயூரி அழைக்கும் சத்தம் கேட்க, பாய் அங்கிள். உதய் நழுவி கீழே இறங்கி ஓடிவிட்டான்.
மொபைலின் ஒலி அவனை கலைக்க, சரி வா அஞ்சனா, வீட்டுக்குள்ளே போவோம். ஃபோனை காதுக்கு கொடுத்தபடி அவன் அகன்று விட்டான். திரும்பிச் செல்ல போனவளின் விழிகளில் நகுல் விழுந்தான். வேலைக்கு செல்வதற்காக கிளம்பி வெளியே வந்தவன் பைக்கை ஸ்டார்ட் செய்தான். மடிப்பு களையாமல் கருநீல வண்ண முழுக்கை சட்டையும் சந்தன நிற பேண்ட்டும் அணிந்திருந்தான். அவனது நிறத்திற்கு அந்த உடை வெகு பொருத்தமாக வேறு இருந்தது. நெற்றியில் மெலிதாக சந்தனம் தீற்றியிருந்தான். பார்த்த முதல் பார்வையிலேயே அஞ்சனாவுக்கு அவனை பிடித்து விட்டது. யார் இது? தன் உலகம் உறைந்து விட்டவளைப் போல் அவனையே பிரமிப்புடன் பார்த்தபடி அவள் நின்றிருக்க, நகுலப்பா நான் வந்துட்டேன். பள்ளி சீருடை சகிதம் ஓடி வந்தான் உதய். அவனுக்கு பின்னால் மகனுடைய பையுடன் தன் ஹேண்ட்பேக்கையும் எடுத்துக்கொண்டு வந்த மயூரி, போகலாம் அத்தான் என்றபடி அவனுக்கு பின்னால் ஏறி அமர்ந்தாள். உதயை தூக்கி முன்னால் அமர வைத்து கொண்டான் நகுல். கோதாவரியிடம் விடை பெற்று மூவரும் கிளம்பிவிட அஞ்சனா தன் தலையிலேயே அடித்து கொண்டாள். சே அஞ்சு, ஒரு குடும்பஸ்தனை போய் சைட் அடிச்சிருக்கியே. தலையில் தட்டி கொண்டவள் வீட்டை நோக்கி நடந்தாள். அத்தை ஓடிச் சென்று அணைத்து கொண்டவளை நெற்றியில் முத்தமிட்டு வரவேற்றார் சிவகாமி அம்மாள். வாடிமா, இப்போதான் இந்த அத்தையை பார்க்க உனக்கு நேரம் கிடைச்சுதா? போலியாய் அவர் கோபித்து கொள்ள அவர் கன்னத்தை பிடித்தபடி சமாதானப்படுத்த ஆரம்பித்தாள் அஞ்சனா. இருவரையும் பார்த்து சிரித்தபடியே மாடியேறிய யுகேந்திரன் குளித்து கிளம்பி அலுவலகத்திற்கு தயாராகி கீழே வந்தான். சாப்பிட அமர்ந்தவனை பிடித்து கொண்டாள் அஞ்சனா. அத்தான், நானும் எஸ்டேட்டுக்கு வரட்டுமா? கண்டிப்பாக கூட்டிட்டு போறேன். ஆனால் இன்னைக்கு தானே வந்திருக்கிற, அம்மா கூட பேசிட்டு ரெஸ்ட் எடு, இன்னொரு நாளைக்கு போகலாம். ஓகே அத்தான், அப்போ இந்த வாரம் அருவிக்கு போகலாம். எதிர்பார்ப்புடன் வினவியவளுக்கு சரி என்று தலையாட்டிவிட்டு அலுவலகத்திற்கு கிளம்பிவிட்டான் யுகேந்திரன். அந்த அருவி பயணம் அவனுடைய வாழ்க்கை பாதையையே மாற்றி வைக்கும் என்பது அவனுக்கு அப்பொழுது தெரிந்திருக்கவில்லை. இடைப்பட்ட ஒரு வார காலத்தில் உதயும் அஞ்சனாவுடன் பழக ஆரம்பித்திருந்தான். குழந்தையோடு குழந்தையாக சேர்ந்து கொண்டு அவள் செய்யும் குரங்கு சேட்டைகள் அந்த குழந்தையை கவர்ந்துவிட அஞ்சு ஆன்ட்டி என்று அவள் பின்னாலேயே சுற்றினான். இடையில் ஒரு நாள் இவள் எஸ்டேட்டிற்கு செல்ல தேயிலை தோட்டங்களை சுற்றி பார்க்க விரும்பியவளுடன் மயூரியை அனுப்பி வைத்தான் யுகேந்திரன். அவனுக்கு முக்கியமான வேலை இருக்கவும் அவன் அவர்களுடன் செல்லவில்லை. சில்லென்ற குளிரில் அடுக்கடுக்காய் விரிந்திருந்த தேயிலை பாத்திகளை பார்வையிட்ட போது இரு பெண்களுக்குள்ளும் அழகான நட்பு மலர்ந்தது. வாவ், வெரி நைஸ்ல மயூரி, அஞ்சனா வினவ மென் புன்னகையுடன் தலையாட்டினாள் மயூரி. அதிகமாக பேச மாட்டீங்களோ? ஆனால் உங்க பையன் உங்களுக்கும் சேர்த்து பேசுறான். அவள் கூற அதற்கும் புன்னகையைத்தான் பதிலாக தந்தாள் அவள். ஆஹா, இதுக்கும் சிரிப்புதானா? இருவரும் பாத்திகளுக்கு ஊடே நடந்தனர். இந்த மாதிரி தேயிலை தோட்டம் போடுறதுனால தான் மண் சரிவு ஏற்படுறதா அன்னைக்கு நியூஸ்ல படித்தேன். ஆனால் அத்தானோட பிஸ்னஸே இதுதான். என்னதான் இருந்தாலும் இயற்கைக்கு இது தப்புதான் இல்லையா மயூரி? விளையாட்டுத்தனமாய் இருந்த அஞ்சனாவின் பொறுப்பான பேச்சு அவளுக்கு ஆச்சரியத்தை அளித்தது.
உண்மைதான், ஒரு வகையில இயற்கைக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியதுதான். ஆனால் இதே தேயிலை பிசினஸை முறையோடு செய்தால் தப்பில்லை. அதாவது உங்க அத்தான் செய்யற மாதிரி. சுத்தியும் கவனிச்சு பாருங்க அஞ்சனா, வரிசையா தேயிலை பயிரிடாம இடையிடையில் மரம் வளர்த்திருப்பாங்க. பொதுவா மண்ணுடைய இலகுத்தன்மை பாதிக்கப்பட்டுத்தான் மண் சரிவு வருது. பட் இந்த மாதிரி மரங்களை நாம இடையில் நடும்போது அதனுடைய வேர்கள் மண்ணை இறுக்கி பிடிச்சு மண் சரிவு வராமல் தடுத்திடும். உங்க அத்தான் பக்காவா முறையாகத்தான் எல்லாம் பண்றாரு. நீளமாக பேசி முடித்தாள் மயூரி. ஓ, இதுல இவ்வளவு விஷயம் இருக்குதா? இன்னும் நிறைய இருக்குது அஞ்சனா, எனக்கும் தெரியாது. பட் ஒரு நாள் எஸ்டேட்டை சுற்றி பார்க்கும்போது உங்க அத்தான் தான் எனக்கெல்லாம் சொன்னாரு. பேசிக்கொண்டே இருவரும் டீ ஃபேக்டரிக்கு வந்திருந்தனர். தேயிலையின் மணம் மூக்கை துளைத்தது. மூச்சை இழுத்து விட்டு அஞ்சனா சுவாசிக்க, டீ சாப்பிடலாமா? வினவியபடியே அங்கு வேலை செய்யும் ஒருவனை அழைத்து 2 டீ கொண்டு வர சொன்னாள். உண்மையான தேநீர் என்றால் அதுதான். பால் கலக்காமல் சுடுநீரில் தேயிலை போட்டு அதன் ரசம் முழுதாய் அந்த நீரில் இறங்கியிருந்தது. மயூரிக்கு அந்த சுவையின் மீது அலாதி பிரியமுண்டு. ரசித்து ருசித்து குடித்தாள். இருவரும் அலுவலகத்திற்கு திரும்பும்போது மனதளவில் நெருங்கியிருந்தனர். ஒரு சில உறவுகள் அப்படித்தான். ஏன் எதற்கு என்று தெரியாது. ஆனால் அவர்களை பிடிக்கும். அவர்களை காணும்போது மனதிற்கு நெருக்கமாக தோன்றும். மயூரியும் அஞ்சனாவும் அந்த நிலையில்தான் இருந்தனர். அந்த வார ஞாயிறன்று அருவி பயணம் ஆரம்பமாகியது. உதய்க்கு ஒரே குஷி. முதல் நாளிலிருந்தே குதித்து கொண்டிருந்தான். வரவில்லை என்று கூறிய மயூரியை விடாப்பிடியாய் அழைத்துச் சென்று விட்டாள் அஞ்சனா. நகுலும் இவர்களுடன் வருவதாகத்தான் இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் அவனுக்கு ஒரு வேலை வந்துவிட அவனால் இவர்களுடன் இணைந்து கொள்ள முடியவில்லை. சிவகாமி அம்மாளும் கோதாவரியும் கால்வலியை காரணம் காட்டி மறுத்துவிட்டனர். யுகேந்திரனின் ஜீப்பில் அனைவரும் கிளம்பினர். அவன் ஜீப்பை ஓட்ட அவனுக்கு அருகில் உதய் அமர்ந்து கொண்டான். பெண்கள் இருவரும் பின்னால் அமர்ந்து கொண்டனர். அவர்கள் சென்றது ஆட்டுக்காடு நீர்வீழ்ச்சிக்கு. மூணாறில் மிக பிரபலமான நீர்வீழ்ச்சி அது. ஜீப்பை நிறுத்திவிட்டு மலைப்பாதை வழியாக இறங்கினார்கள். இயற்கை சூழ்ந்த அவ்விடத்தில் நடப்பது பேரின்பமாகத்தான் இருந்தது. சிறிது தூரத்திலேயே உதய் களைத்துவிட அவனை தூக்கி கொண்டு நடந்தான் யுகேந்திரன். பெண்கள் இருவரும் அவனுக்கு பின்னால் வந்தனர். அவனது தோளில் சுகமாய் சாய்ந்தபடி சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தவனுக்குள் அப்படியொரு மகிழ்ச்சி. எவ்வளவு தூரம் அவனை தூக்கிட்டே நடப்பார். மயூரிக்குத்தான் சங்கடமாக இருந்தது. தோளில் வேறு அனைவரது உடைகள் அடங்கிய பையை வேறு மாட்டியிருந்தான். தனது உடையை மயூரி தனியாகத்தான் எடுத்து வைத்தாள். அஞ்சனாதான் உன்னால தூக்கிட்டு நடக்க முடியாது என்று அனைவரது உடைகளையும் யுகேந்திரனின் பையில் வைத்து விட்டாள். உதயை கொஞ்ச நேரம் கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன். குழந்தையை வாங்கும் நோக்கத்துடன் அவன் யுகேனின் முன் சென்று வினவ கல் தடுக்கி விழ பார்த்தாள். எட்டி ஒற்றை கையால் அவள் கரத்தை பற்றி நிற்க வைத்தான் யுகேந்திரன். விழுந்து விடுவோமோ என்ற பயத்தில் அவளும் இறுக்கமாக அவன் கரத்தை பற்றி கொண்டாள். சட்டென்று யுகேந்திரனின் முகம் உணர்ச்சிகளை தொலைத்து இறுகிவிட்டது. மயூரி, உன்னை பிடிக்கவே ஆள் வேணும் போல, நீ உதயை தூக்கிட்டு வர்றையா? பேசாம வா, யுகேனே தூக்கிட்டு வரட்டும். அஞ்சனா சத்தம் போட அமைதியாய் அவளுடன் சென்று இணைந்து கொண்டாள்.
சிறிது நேர நடைக்கு பிறகு அருவியின் கீழ்ப்பகுதியை அடைந்து விட்டனர். உயரத்திலிருந்து சோவென்று ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியை பார்க்க பார்க்க தெவிட்டவில்லை அவர்களுக்கு. உதய் இப்பொழுதுதான் முதல் முறையாக அருவியை நேரில் பார்க்கிறான் என்பதால் சற்று பயந்துதான் போனான். யுகேந்திரனின் கழுத்தை இறுக கட்டிக்கொண்டான். மெதுவாக அவன் காதோரம் சமாதானம் கூறியபடியே மெல்ல மெல்ல அவன் பயத்தை போக்கி நீருக்குள் இறக்கிவிட்டான் யுகேன். அனைத்தையும் மயூரி பார்த்து கொண்டுதான் இருந்தாள். இருவரது நெருக்கத்தையும் காணும்போது அடிவயிற்றில் கலக்கம் மூண்டது. இப்படிப்பட்ட பாச பிணைப்பை அவன் நகுலிடம் கூட காண்பிப்பது இல்லை என்பது அவளுக்கு உரைக்க, இந்த உறவு சரிதானா? அவள் மனதில் கேள்வி எழுந்தது. மயூ வா! அவள் கரத்தை இழுத்தபடி அஞ்சனா அவளை நீருக்குள் இழுத்துவிட நீரின் குளிர்ச்சி எலும்புகளை ஊடுருவியது. அம்மா! ஆரம்பத்தில் நடுங்கியவள் போக போக நீரின் கதகதப்பில் ஆழ்ந்து விட்டாள். யுகேனும் உதயும் ஒரு பக்கம் விளையாட ஆரம்பித்திருந்தனர். போதும்பா! வெகுநேரம் நீரில் விளையாடியவள் அங்கிருந்த ஒரு பாறையில் ஏறி அமர அஞ்சனாவும் அவளைத் தொடர்ந்து பாறையில் ஏறி அமர்ந்தாள். பெண்கள் இருவரின் பார்வையும் உதய் மற்றும் யுகேனின் மேல் விழுந்தது. யுகேனத்தான் இப்படியெல்லாம் சிரிச்சு ரொம்ப நாளாச்சு மயூரி. எனக்கு தெரிந்து உதய் வந்த பிறகுதான் அவர் இப்படி கலகலன்னு இருக்கிறார். முதல்லெல்லாம் நீ அவரை பார்க்கணும், முகத்தில் எந்நேரமும் ஒரு இறுக்கம் இருக்கும். அவள் கூறிக்கொண்டிருக்க மயூரி அவனை கவனித்தாள். உதயின் மேல் தண்ணீரை வாரி இறைத்தபடி கடகடவென்று பற்கள் தெரிய புன்னகைத்தான். யுகேன் அங்கிள்! அவனுக்கு குறையாத ஆர்வத்துடன் தன் பிஞ்சு கரங்களால் நீரை அள்ளி அவன் முகத்தில் தெறித்தான் உதய். அங்கிள், எனக்கு ஸ்விம்மிங் சொல்லித் தரீங்களா? உதய் ஆர்வத்துடன் வினவ, why not? கூறியபடியே அவனை திருப்பி நீச்சல் கற்றுக் கொடுக்க முயல அவன் அணிந்திருந்த உடை இடைஞ்சலாக இருந்தது. உதய், டிஷர்ட்டை கழட்டிக்கலாம் கூறியபடியே குழந்தையின் சட்டையை அவன் அகற்ற யுகேந்திரனின் பார்வை ஓரிடத்தில் அதிர்ச்சியாய் படிந்தது. குழந்தையின் நடுமுதுகில் இருந்த வேல் வடிவ மச்சம். நடுங்கும் கரங்களால் அதை தொட்டு பார்த்தான் யுகேந்திரன். அவனது மனதில் அவனது தாய் அடிக்கடி கூறும் வார்த்தைகள் எழுந்தன. அறையில் வெற்று மேனியுடன் உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த யுகேந்திரனின் நடுமுதுகில் இருந்த வேல்வடிவ மச்சத்தை ஆசையுடன் வருடி கொடுத்தார் சிவகாமி அம்மாள். ஆரம்பிச்சிட்டிங்களாமா? வினவியபடியே பளு தூக்கி கொண்டிருந்தவன் டம்பிள்ஸை கீழே வைத்துவிட்டு தாயை நோக்கி திரும்பினான். கண்ணா, இந்த மச்சம் உன் அப்பாவுக்கும் இருந்தது, உன் தாத்தாவுக்கும் இருந்ததா என் மாமியார் சொல்லியிருக்காங்க. நீ பிறந்தப்போ உன் முதுகில் இருந்த மச்சத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். ஒரு வகையில் நம்ம பரம்பரை மச்சம்டா இது. நாளைக்கு உன் பையனுக்கும் இப்படி மச்சம் இருக்கும். அவர் கூற, ஆமா, நாளைக்கு என் பையன் தொலைஞ்சாலும் இந்த மச்சத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் போங்கம்மா. விளையாட்டாய் பேசி சிரித்தது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. நிறைய முறை இந்த வேல் வடிவிலான மச்சத்தை பற்றி அவனது அன்னை அவனிடம் கூறியிருக்கிறார். அப்பொழுதெல்லாம் விளையாட்டாய் கடந்து சென்ற விஷயம் இப்பொழுது பெரும் அதிர்வுடன் அவனை தாக்கியது. அப்படியென்றால் உதய் என் மகனா? கடவுளே! அவன் மனம் சந்தோஷத்தில் ஆர்ப்பரித்தது. தொடரும்.